தேவன் சொல்கிற காரியம் என்ன? எபிரேயர் 12:1 தேவன் ஒரு நாள் என் ஜெப வேளை கர்த்தர் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. ஜெபம் என்றால் மகிமையின் வாழ்க்கை, அதாவது பரலோகத்தின் மறைபொருளை நமக்கு வெளிப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்னார், ஒரு நாள் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்க, மகளே உன்னை சுற்றி அநேக சாட்சிகள் இருக்கு மகளே. அப்படி என்றால் என்ன? நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பரிசுத்தவான்கள் எல்லோரும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தவான் முன் ஆபிரகாம், மோசே, நோவா, ஏனோக்கு, இவர்கள் எல்லாரும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சாட்சிகள் அவர்கள் எல்லாம். அவர்கள் நம்ம வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்க இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள், ரட்சிக்கப்பட்ட தேவஜனங்கள், அபிஷேகத்தில் நிறைந்தவர்கள் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று ஒரு வெளிப்பாடை கர்த்தர் வெளிப்படுத்தினார். உடனே எனக்கு ஒரு ஆச்சரியம். ஆண்டவர் சொன்னாரே, அப்பா அம்மா, இதெல்லாம் இந்த எப்படிப்பட்ட மேகம் போன்ற சாட்சிகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதுல நீ அவங்கள பார்க்க கூடாது. யாருங்க? ஆபிரகாமை பார்க்க கூடாது, நோவா அவங்க நீ பார்க்க, நீ என்ன மட்டும் பார்த்து கொண்டிரு. ஆனால் அவர்களை போல நீ வாழ வேண்டும். அவர்களுக்கு ரட்சிப்பு இல்லை, ஆனால் அவருக்கு ஒரு மகிமையான வாழ்க்கை. அவர்களுக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தலைங்க. அப்போ அவர்களை காட்டிலும் நீ எவ்வளவு மேன்மைப்பட்டவர்கள், பழைய முன்னோர்கள் எவ்வளவு மேன்மையாய் வாழ்ந்தார்கள், நீ எப்படி வாழ வேண்டும்? சபைக்குள் இருக்கிற பிள்ளைகளை நீ ஒரு ஆபிரகாமாக எழும்ப வேண்டும். ஏனோக்கா அப்படின்ற என்ன? ஆபிரகாம் ஓட்டம் நமக்கு அல்ல, ஏனோக்கின் ஓட்டம் நமக்கல்ல, நோவாவின் ஓட்டம் நமக்கல்ல. நமக்கு ஒரு மகிமையின் ஓட்டம் உண்டு. இயேசுவை நோக்கும் பொழுது இயேசப்பாய் போன்ற வாழ்க்கை நமக்கு உண்டு. ஆனா இவர்கள் இந்த உலகத்திலே தேவனுக்காக என்னென்ன செய்தார் என்று கவனித்துப்பார். ஆமென். ஆபிரகாம் என்றால் விசுவாசம். ஹல்லேலூயா. இந்த விசுவாசம் நீ பிடிச்சுக்கோ. ஏனோக்கு என்றால் தேவனோடு சஞ்சரித்தவர்கள். அப்ப நீ எப்படி இயேசுவோடு சஞ்சரிக்க வேண்டும் அதை நீ கற்றுக்கொள் எனக்கிட்ட. நோவா என்றால் என்ன? நோவா ஆண்டவர் சொன்னார், அப்பா இந்த உலகம் பாவம் செஞ்சிருக்கு, இந்த உலகத்தை நான் அழிக்க போறேன், ஒரு ஜலம் வரப்போது, ஆதலால் பேழையை உண்டாக்கு. இது ஒரு நற்செய்தி. இந்த பேழையில உன் ஜனங்களை வச்சுக்கோ, நீ வந்து சுவிசேஷம் சொல்லு, நீதியை பிரசங்கிப்பா. அப்ப இதை பார்க்கும்போது இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுங்க? நற்செய்தி சொல்லணும். பேழை என்றால் இயேசு கிறிஸ்து. இவருக்குள்ள வந்துருங்க, இவருக்குள்ள வந்து அழிவு நீங்க தப்பிச்சு கொள்ளலாம். இது நோவாவுடைய சுவிசேஷம். அதே நேரத்தில் நோவா வந்து என்ன ஒரு காரியம் பண்றாரு பாருங்க. பேழைக்குள்ள தப்பி வந்துக்கோ, இது ஒரு காரியம். உபதேசம் என்றால் என்ன பாருங்க. இதை கேட்டவர்கள் தன் குடும்பத்தார்கள் 8 பேரு நோவா அவங்க என்ன பண்ணாங்களா? கட்டும் பொழுது என்ன பண்ணிருப்பாங்க? நீங்க கொஞ்சம் அதை யோசித்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் கட்டும் பொழுது பேழைகளை உட்கார்ந்து உட்கார்ந்து பார்ப்பாங்க. அப்படி இல்லைங்களா? எங்க உட்காரலாம், இப்படி உட்காரலாமா, அங்க உட்காரலாமா, மிருகத்தை அங்க வைக்கலாமா, நான் எங்க உட்காரணும்? டெய்லி அவங்க டீச்சிங் நடக்குது பாருங்க. நோவா கொடுக்குறாரு, மகனை பார்த்து, மருமக்களை பார்த்து, மனைவியை பார்த்து, அம்மா நீ இங்க உட்காரணும், நம்மளாம் இங்க உட்கார போறோம், இந்த உலகம் அழியும் பொழுது நம்ம எல்லாம் சாப்பாடு கொண்டு இப்படி சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும், டீச்சிங். அதான் உபதேசம். அப்போ கிறிஸ்து வந்தா எழுந்தா நமக்கா வந்தா சுவிசேஷம். ஆனா கிறிஸ்துக்களோட வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ள நான் எப்படி வாழணும், அவர் வழி என்ன, அவருடைய பிரமாணங்கள் என்ன, அவருடைய பரிசுத்தம் என்ன என்று ஒவ்வொரு நாள் நான் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நோவா கிட்ட நம்ம இதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. மோசே கிட்ட என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? எகிப்தின் ஆடம்பரங்கள், எகிப்தின் வாழ்க்கையை விட்டு என்னுடைய பிள்ளைகள் தேவ ஜனங்களுக்கு நான் துன்பத்தை அனுபவிக்க போகிறேன் என்று அவர் ஒரு தீர்மானம் செய்தார். அதே போல நான் எகிப்து போன்ற இந்த உலக வாழ்க்கையை விட்டு, இந்த ஆடம்பரத்தை விட்டு, இந்த அலங்காரத்தை விட்டு, என்னுடைய எல்லா இயேசு இல்லாத எல்லா காரியத்தை விட்டு தேவ ஜனங்களோடு நான் துன்பத்தை அனுபவிக்க போகிறேன். ஹல்லேலூயா. இப்படி ஒரு அறிக்கை செஞ்சிருங்க. அவர்களாம் கிறிஸ்தவர்கள். இப்ப தாவீது தானியேலை பார்த்தா என்ன பாருங்க, தாவீது என்று எழுதவில்லை, ராஜாக்கள் யுத்தம் செய்தார்கள். ஒரு நாள் நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஆவியானவர் பேசும் பொழுது, நான் பொதுவாக ஜெப வேளையிலையும் வேத வாசிக்கும் பொழுதும் ஏசப்பா அறிந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்காக மாமிசத்துக்காக நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். எல்லாம் நான் பெருமைக்கு சொல்லவில்லை, தேவனுடைய ராஜ்யத்தை கேட்கும் போது இவைகளாம் கூட கொடுக்கிறார். ஹல்லேலூயா. குறையில்லாமல் வைத்திருக்கிறார், நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், நல்ல கிருபையை கொடுத்திருக்கிறார். அதான் சொல்கிறார், ஜெபம் பண்ணும் பொழுது நான் தேவனோடு பேசும் பொழுது, அப்பா நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய விஷயம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் சொன்னார் ஆண்டவர், தாவீது ராஜாக்கள் செய்த யுத்தத்தை நீ ஒரு பங்கு என்று சொன்னான். அப்படி என்றால் என்ன? நீ ஜெயித்து விட்டாய் என்று சொன்னா யுத்தமே பண்ணல. ஹல்லேலூயா. நான் ஒரு காரியம் பண்ணல, நான் சண்டை போடல, ஒண்ணும் பண்ணல. ஆனா உன் முன்னோர்கள் செய்த அந்த பரிசுத்தத்துக்கும் அந்த ஜெயத்துக்கும் நீயும் ஒரு பங்கு என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அன்றைக்கு தானியேல் என்ன கற்றுக்கொள்ள போகிறோங்க? தானியேல் ஜெபம் 3 ஜெபம் பண்ண சிங்கங்கள் வாய்களை தேவதூதன் கட்டி போட்டார். யாராவது சிங்க வாயை கட்டி போட முடியுமா? மனுஷ வாயே கட்டி போட முடியல. புருஷன் சொல்ற, என் மனைவி பேசுற வார்த்தை என்னால தாங்க முடியல, கொஞ்சம் வாயை மூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புருஷனுக்கு மனைவியோட வாயை மூட முடியல, ஒரு மனைவிக்கு புருஷனுடைய வாயை மூட முடியல. ஆனா ஜெபிக்கிற பிள்ளைங்க பாருங்க, நமக்கு விரோதமாக எழும்புகிற வாயை கர்த்தர் என்ன பண்றாரு? மூடி போட்டுருவார்.
கட்டி போட்டுருவான். ஹல்லேலூயா. கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் பிரச்சனைகள் வரும்பொழுது நீங்க இப்படி ஜெபிக்க கூடாது. ஆண்டவரே சமாதானத்தை கட்டளையிடுங்க, வாயை மூடுங்க, கண்ணை மூடுங்க அப்படி சொல்லக்கூடாது. ஆனா சிங்கங்கள் அப்படின்னு அசிங்கங்கள், அவமானங்கள், கேவலமான சவால்கள் உன் ஜெபத்தை கெடுக்க பாருங்க. தானியேல் சிறையில தான் இருக்கிறார். அந்த சிறையிலே என்ன ஒரு பிரச்சனை பாருங்க. அவரே அடிமையா இருக்கிறார், பாபிலோன்ல அடிமையா இருக்கிறார். ஆனால் சாத்தான் அப்ப கூட விட மாட்டாங்க. என்ன பண்றாங்க? ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த சிங்கம் வந்தாலும் எந்த அசிங்கம் வந்தாலும் வியாதிய வரட்டுங்க, கர்த்தர் வாய் கட்டி போட்டுருவார். உனக்கு விரோதமாக எந்த மனுஷனும் பயப்படாதீங்க. ஏனென்றால் நம்முடைய தேவன் பரிசுத்தர். ஆதலால் அநேக பரிசுத்தவான்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் உங்களை பார்க்கிறாங்க, இவங்க எப்படி வாழறாங்க, ஏசப்பா பிள்ளைகள் எப்படி வாழ என்று அவர்கள் சாட்சியிடுகிறார்கள். ஆமென்.